தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. அறிவியல் ஏழாம் மற்றும் எட்டாம் வகுப்பு. விசை, இயக்கம் மற்றும் அழுத்தம். இப்பாட பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக் கருத்துக்களை காண்போமா? கீழே விழும் பொருளின் இயக்கம் நேர்கோட்டு இயக்கம். கடிகார முள்ளின் இயக்கம் வட்டப்பாதை இயக்கம். ஊஞ்சலின் இயக்கம் அலைவு இயக்கம். பம்பரத்தின் இயக்கம் சுழற்சி இயக்கம். தேனீயின் இயக்கம் ஒழுங்கற்ற இயக்கம். புவியின் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம். காற்றிலாடும் கொடியின் இயக்கம் கால ஒழுங்கற்ற இயக்கம். சாலையில் நடந்து செல்லும் மனிதரின் இயக்கம் தனித்த இயக்கம். தையல் இயந்திரத்தின் இயக்கம் கூட்டு இயக்கம். கடிகார முள்ளின் இயக்கம் சீரான இயக்கம். நிலையத்திற்கு நிற்க வரும் தொடர்வண்டியின் இயக்கம் சீரற்ற இயக்கம். வான் கடல் தொலைவுகளை அளக்க பயன்படும் அலகு நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்திரண்டு கிலோமீட்டருக்கு சமம். கப்பல், விமானங்களின் வேகத்தை அளக்க பயன்படும் அலகு நாட். வேகம் என்பது தொலைவு பை காலம் ஆகும். இதன் அலகு மீட்டர் பை வினாடி. திசைவேகம் என்பது இடப்பெயர்ச்சி பை காலம். இதன் அலகு மீட்டர் பை வினாடி. திசைவேகத்தில் ஏற்படும் மாறுபாடு முடுக்கம். காலத்தை பொறுத்து திசைவேகம் அதிகரிப்பது நேர் முடுக்கம், குறைவது எதிர் முடுக்கம். திசைவேகம் சீராக அதிகரிப்பது அல்லது குறைவது சீரான முடுக்கம். சீரற்ற முறையில் திசைவேகம் அதிகரிப்பதோ குறைவதோ சீரற்ற முடுக்கம். விசை ஒரு வெக்டர் அளவு, அதாவது எண்மதிப்பும் திசையும் கொண்டது. விசையின் அலகு நியூட்டன். அழுத்தம் என்பது விசை பை பரப்பு. இதன் அலகு பாஸ்கல். ஒரு பாஸ்கல் என்பது நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பாரமானியை கண்டுபிடித்தவர் டாரிசெல்லி. பாரமானியில் பயன்படுவது பாதரசம். கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தம் எழுநூற்று அறுபது மில்லி மீட்டர் பாதரச தம்பம். திரவங்கள் மற்றும் வாயுக்களின் அழுத்தத்தை அளவிட மானோமீட்டர் பயன்படுகிறது. நீரியல் அழுத்தி, நீரியல் உயர்த்தி. வாகனத் தடைகளில் பாஸ்கல் விதி பயன்படுகிறது. திரவங்கள் கோள வடிவை பெற காரணம் பரப்பு இழுவிசை. இதன் அலகு நியூட்டன் பை மீட்டர். இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? ஒரு மை உறிஞ்சும் குழாயின் முனையை மையினுள் வைத்து அழுத்தும் போது அதனுள் உள்ள காற்றானது குமிழாக வெளியேறுகிறது.
அதன் அழுத்தத்தை நிறுத்தும் போது மையானது உறிஞ்சு குழாயினுள் ஊறுகிறது. அதற்கு காரணம் எது? ஒன்று மையின் அழுத்தம். இரண்டு புவியீர்ப்பு விசை. மூன்று உறிஞ்சு குழாயின் வடிவம். நான்கு வளிமண்டல அழுத்தம். விடை வளிமண்டல அழுத்தம். உராய்வு விசை எப்போதும் பொருள் இயங்கும் திசைக்கு எத்திசையில் செயல்படும்? ஒன்று நேர்திசை. இரண்டு எதிர்திசை. மூன்று வெவ்வேறு திசை. நான்கு அனைத்து திசை. விடை எதிர்திசை. இத்துடன் மேலும் சில வினாக்களையும் காண்போமா? நீரியல் அழுத்தி எதன் அடிப்படையில் இயங்குகிறது? ஒன்று உராய்வு. இரண்டு பரப்பு விசை. மூன்று திரவங்களின் பரப்பு விசை. நான்கு பாஸ்கல் விதி. விடை பாஸ்கல் விதி. ஒரு மராத்தான் வீரர் நாற்பத்திரண்டு கிலோமீட்டர் தூரத்தை ஆறு மணி நேரத்தில் கடக்கிறார் எனில் அவரின் வேகம் எவ்வளவு? ஒன்று ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு கிலோமீட்டர் பை மணி. இரண்டு ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு மீட்டர் பை வினாடி. மூன்று ஏழு மீட்டர் பை வினாடி. நான்கு ஏழு கிலோமீட்டர் பை மணி. விடை ஏழு கிலோமீட்டர் பை மணி. அடுத்து இப்பாடப்பகுதியின் சில முக்கிய வினாக்களை காண்போமா? திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது? ஒன்று திரவத்தின் அடர்த்தி. இரண்டு திரவ தம்ப உயரம். மூன்று ஒன்று மற்றும் இரண்டு. நான்கு திரவத்தின் நிறம். விடை ஒன்று மற்றும் இரண்டு. பாஸ்கல் விதியின் அடிப்படையில் செயல்படாத கருவி எது? ஒன்று நீரியல் உயர்த்தி. இரண்டு நீரியல் கடிகாரம். மூன்று நீரியல் தடை. நான்கு நீரியல் அழுத்தி. விடை நீரியல் கடிகாரம். மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். சம அளவு விசை தரப்படும் போது எப்பொருளினால் அதிக அழுத்தம் தர இயலும்? ஒன்று ஊசி. இரண்டு கோடரி. மூன்று கம்பு. நான்கு கத்தி. விடை ஊசி. வாகனங்களில் ஓடாமீட்டர் காட்டுவது எதை? ஒன்று வேகம். இரண்டு இடப்பெயர்ச்சி. மூன்று தொலைவு. நான்கு முடுக்கம். விடை தொலைவு. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.